ஒரு பாழடைஞ்ச கிணறுல நான்கு தவளைகள் மாட்டிக்கிட்டு எப்படியோ தவறுதலாக உள்ளால விழுந்துடுச்சு. இந்த நான்கு தவளைகளால் மேலேயே வர முடியலை. அப்போது கிணத்துக்கு மேலே நிறைய தவளைகள் கூட்டம் கூட்டமாக வேட் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேடிக்கை பார்த்த தவளைகளில் சில தவளைகள், நீங்கள் மேலே வாங்க, உங்களால் கிணத்தை விட்டு வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவிச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் அதில் பல தவளைகள், வேடிக்கை பார்த்த தவளைகள் பல தவளைகள், எப்படியும் உங்களால் இனி வ மேலே வர முடியாது, கடைசி நேரத்தில் இப்படி மூச்சிறைக்க முயற்சி செய்து உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் அமைதியாக மகிழ்ச்சியாக போய் சேர்ந்துடுங்க, செத்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல தவளைகள் எதிர்மறையான வார்த்தைகளை வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த நான்கு தவளையில் மூன்று தவளைகள் இந்த எதிர்மறையான பேச்சுக்களை கேட்டு எந்தவித முயற்சியும் செய்யாமல் சோகமாக அங்கே முடங்கி போயிட்டாங்க. ஆனால் அந்த நான்காவது தவளை வேகமாக முயற்சி செய்து முயற்சி செய்து பல தடவை கீழே விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அந்த கிணத்தை தாண்டி மேலே வந்துட்டாங்க. மேலே வந்த தவளை எல்லா தவளைகளையும் பார்த்து, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை உற்சாகப்படுத்தினதற்கு, நான் உங்களுக்கு ஊக்குவிச்சதற்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவளை சொல்லிச்சு. அப்போ அந்த எதிர்மறையான தவளைகள் வந்து ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களால் மேலே வர முடியாதுன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மேலே வந்த தவளை சொல்லுது, நீங்கள் எல்லாம் என்னை உற்சாகப்படுத்துனீங்க அப்படின்னு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அந்த தவளைகள் எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்திய தவளைகள் யோசிச்சுட்டு இருக்கும்போது கடைசியாக தான் தெரிஞ்சது, அந்த மேலே வந்த தவளைக்கு அந்த கிணத்துக்குள்ளால இருந்து முயற்சி செய்து முயற்சி செய்து மேலே வந்த அந்த தவளைக்கு காது கேட்காது அப்படின்னு. பல நேரங்களில் பலருடைய நெகட்டிவ் பேச்சுக்களுக்கு நம்ம காது கேட்காம இருக்கும்போது நம்முடைய வெற்றி எளிதாக அமையும்.